கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், அது சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் அளவு அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்றார். அவருடைய வசனம் யாரை புடமிட்டு என்று நாம் பார்க்க போறோம். அவர்தான் யோசேப்பு. தேவன் யோசேப்பை தெரிந்து கொண்டு முதலாவது யோசேப்புக்கு ஒரு சொப்பனத்தை தந்தார். அந்த சொப்பனத்தை தன் சகோதரர்களிடம் அறிவித்தான். அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாய் பகைத்தார்கள். அது மட்டும் இல்லாம தேவன் மறுபடியும் ஒரு சொப்பனத்தை தந்தார். அதை தன் தகப்பனிடம் சொன்னான். அவனுடைய தகப்பன் அவனுக்கு விரோதமான காரியத்தை சொல்லி அவனை முடக்கினான். அவனுடைய சகோதரர்கள் யோசேப்புக்கு விரோதமாய் எழும்பி யோசேப்பை எகிப்து தேசத்திலே விற்று போட்டார்கள். எகிப்து தேசத்துல யோசேப்பு சென்றான். சில நாட்களிலே அங்குள்ள இளவரசி போத்திபார் யோசேப்பின் மேல தவறான குற்றச்சாட்டை சாட்டி அவரை சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். ஆனாலும் யோசேப்பு கர்த்தருடைய வார்த்தைக்காக 13 வருஷம் காத்திருந்தான். தேவன் அவனுக்காக குறித்த நேரம் வந்தது. யோசேப்பை தேவன் உயர்த்தினார். அந்த தேசத்திலே ராஜாக்கு அடுத்தபடியாக தேவன் யோசேப்பை உயர்த்தினார். கர்த்தருடைய வார்த்தை யோசேப்புக்கு புடமிட்டது. இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில கூட அநேக வாக்குத்தத்த வசனத்தை சொல்லியிருக்கலாம். அந்த வார்த்தை இன்னும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறாமல் இருக்கலாம். காத்திருங்க. அந்த வார்த்தை உங்களை புடமிட்டு கொண்டிருக்குது. அது புடமிட்டு ஏற்ற நேரத்துல அந்த வார்த்தை வரும். அந்த வார்த்தை உங்களை உயர்த்தும். அந்த வார்த்தை உங்களை வெட்கப்படுத்தாது. பொறுமையா காத்திருங்க, நன்மையானதை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென்.